10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்பது போல தமிழகத்தில் ஆட்சி நடக்கிறது என்று பாஜக மூத்த தலைவர் H Raja விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருப்பதி கோவிலில் லட்டு பிரசாதம் செய்ய பயன்படுத்திய நெய்யில் மிருக கொழுப்பு கலப்படம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நெய்யை திண்டுக்கல்லைச் சேர்ந்த ஒரு நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்த குற்றச்சாட்டில் இருந்து அந்நிறுவனம் விடுதலையாகும் வரை தமிழகத்தில் எந்த கோவிலுக்கும் அந்நிறுவனத்தில் இருந்து நெய் வாங்கக்கூடாது. பழனி கோவிலின் தக்காராக உள்ள அந்நிறுவனத்தின் உரிமையாளரை அப்பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அதைத் தொடர்ந்து ஹிந்து கோவில்களின் பணத்தை ஹிந்து சமய அறநிலையத்துறை சூறையாடி கொண்டிருக்கிறது என்று சாடிய அவர், பழனியில் நல்ல நிலையில் இருக்கும் சுற்றுச்சுவரை இடித்துவிட்டு பல கோடி ரூபாய்க்கு மீண்டும் சுவர் கட்டுகிறார்கள். ஆனால் அது பலவீனமான கட்டுமானமாக இருக்கிறது. சென்னையில் மயிலாப்பூர் கோவில் பணத்தில் ஹோட்டல் கட்டினார்கள். ஆனால் அந்த ஹோட்டல் கட்டுமானம் பலவீனமானது என இடித்து விட்டார்கள். அதற்கு செலவு செய்த பணத்தை யார் கொடுப்பார்கள்? ஹிந்துக்களின் பணத்தை நாசம் செய்வதற்கு ஹிந்து சமய அறநிலைத்துறை யார் என்று சரமாரியாக கேள்விகளை முன்வைத்தார். மேலும் அர்ச்சனை கட்டணம், அபிஷேக கட்டணம், உண்டியல் என எதுவும் இல்லாமல் சிறப்பாக செயல்பட்டு வரும் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு எதிராக ஹிந்து சமய அறநிலையத்துறை அவதூறு பரப்புவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று கூறிய அவர், பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்பது போன்ற ஆட்சி தமிழகத்தில் நடக்கிறது என்று கடுமையாக விமர்சித்துள்ளார்.